ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். செசிலி வியாகப்பன் கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை செசிலி வியாகப்பன் அவர்கள் எழுதிய துளிக்காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க.
தேடல் எட்டு. சஜினி வழக்கம் போல ஐந்து மணிக்கு விழித்துவிட தன் காலை கடமைகளை உடற்பயிற்சியையும் முடித்துவிட்டு வந்தவள் செல்போனில் வந்திருந்த செய்திகளை பார்வையிட்டார். அதில் லெனின் என்ற பெயர் தாங்கி வந்த குறுஞ்செய்தியை புருவம் முடிச்சு விழ திறந்து பார்த்த சஜினி அதில் வந்திருந்த செய்தியின் சாராம்சம் நேற்று நடந்த அனைத்தையும் மறக்கச் செய்து புது உந்து சக்தியை அளித்தது. நேரத்தை பார்த்த சஜினி அது ஏழு முப்பது என்று காட்டியதும் இன்னும் சிறிது நேரத்தில் டெல்லியிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு வந்திறங்கப் போகும் தன் சந்தோஷத்தை காண விரைந்து புறப்பட்டார். விமான நிலையம் செல்வதற்கு தயாராகி கீழே வந்த சஜினி டைனிங் டேபிளில் உணவருந்திக் கொண்டிருந்தவர்களை பார்த்ததும் ஒரு நிமிடம் தயங்கி நின்றாள். அனைவரின் பார்வையும் தன் மீது விழுந்தாலும் யாரும் தன்னிடம் பேச தயாராக இல்லை என்பதை புரிந்து கொண்டு வழக்கம் போலவே தான் செல்லும் இடத்தை சாலை தென்னிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பிவிட்டு புறப்பட்டார். சஜினியின் கைகளில் அந்த வெளிநாட்டுக்கார் இந்திய சாலைகளில் வேகமாக பயணிக்க அதை விட எண்ணங்கள் மின்னல் வேகத்தில் பயணித்தது. தன் வீட்டில் இருப்பவர்களில் ஒருவருக்கு கூடவா தான் எங்கு செல்கின்றோம் என்று கேட்க தோன்றவில்லை என்ற எண்ணமே அவளது உற்சாகத்தை சற்று குறைத்தது. தன்னிடம் பாசத்தை காட்டவில்லை எனினும் குடும்ப உறுப்பினரிடம் காட்டும் அடிப்படை அக்கறையை கூடவா அவர்களுக்கு தன்னிடம் காட்ட தோன்றவில்லை என்ற எண்ணம் அவளின் மனதை துளையிட ஆரம்பித்தது. தேவையில்லாததை பற்றி யோசித்து இப்பொழுது இருக்கும் நல்ல மனநிலையை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று தனக்குத்தானே அறிவுறுத்தி கொண்ட சஜினி அதன் பிறகு வேறு எதை பற்றியும் யோசிக்கவில்லை. சஜினி விமான நிலையத்திற்கு வந்து சேரும் பொழுது மணி ஒன்பதையும் கடந்து சில நிமிடங்களாகி இருந்தது. சென்னை சாலை நெருக்கடியில் நீந்தி இதைவிட வேகமாக தன்னால் வந்திருக்க முடியாது என்பது சஜினியின் மூளைக்கு புரிந்தாலும் மனது மட்டும் தாமதமாக வந்ததற்கு தன்னை திட்டிக் கொண்டே இருந்தது. டெல்லியிலிருந்து சென்னை வந்து சேரும் விமானம் சற்று தாமதமாகவே வந்து சேரும் என்ற செய்தி கிடைத்த பிறகு தான் சஜினியால் அமைதியாக இருக்க முடிந்தது. காலையில் எழுந்ததும் தன் தாயிடம் நேற்றைய நிகழ்வுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு சஜினியை பற்றி பேசிவிட வேண்டும் என்று மாணவ் தன் பெற்றோரின் அறைக்கு வர அதற்கு முன்பே திவ்யா கோவிலுக்கு சென்றிருக்கிறார் என்ற செய்தி மட்டுமே தந்தையின் மூலம் கிடைத்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தாய்க்காக காத்திருந்த மாணவ் இனி மாலை பேசிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு விமான நிலையம் புறப்பட்டார். தனது தொழில் ஒப்பந்தத்தை முடித்துக் கொடுக்க பல மாதங்களாக வெளிநாட்டில் செலவிட்ட தன் நண்பனை காண காத்திருக்க ஹலோ மானவ் என்று தனக்கு வெகு அருகில் கேட்ட குரலில் திரும்பி பார்த்த மானவ் சஜினியை இந்நேரத்தில் எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சாதாரண நேரமாக இருந்தால் சஜினியை சந்தித்ததில் மானவ் மனது ஒரு குத்தாட்டம் ஆடியிருக்கும். ஆனால் நேற்று இரவு சஜினியை வைத்து தன் வீட்டில் நடந்த வாக்குவாதத்திற்கு பின்பு தாயிடம் சில விஷயங்களை தெளிவுபடுத்தாமல் சஜினியிடம் இயல்பாக பேச முடியாது என்று நினைத்தான் மானவ். இருந்தாலும் தன் முன் நிற்கும் சஜினியை விட்டு விலகி நிற்கவும் அவனால் முடியவில்லை. ஹலோ சஜினி, நீங்க என்ன பண்றீங்க என்று இயல்பாக தன் முகத்தை வைத்துக் கொண்டு கேட்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க டெல்லியில இருந்து வராங்க, அவங்கள மீட் பண்ண வந்த, ஃபிளைட் லேட், ஸோ வெயிட் பண்றேன், நீங்க என்று சஜினி தான் வந்ததன் காரணத்தை கூறிவிட்டு மானவ் வந்ததை பற்றி வினவ, என் ஃப்ரெண்டை ரிசீவ் பண்ண வந்த என்று கூறி பேச ஆரம்பித்தான். இருவரும் பேச ஆரம்பம் மட்டுமே தேவைப்பட்டது. அதன் பிறகு விமான நிலையத்தில் அவர்கள் பேச்சு ரயில் வண்டியைப் போல் நீண்டு கொண்டே சென்றது. என்ன பேசினார்கள் என்று கவனித்தால் பெரிதாக சொல்லிக் கொள்ளும்படியாக எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் பேசும் ஒவ்வொரு தான் உனக்கானவன், தான் உனக்கானவள் என்பதை மற்றவர் மனதில் பதிய வைத்தது. டெல்லி விமானம் சென்னையை வந்தடைந்து விட்டது என்ற தகவல் வர இருவரும் பயணிகள் வெளிவரும் இடம் நோக்கி சென்றனர். அங்கு ஏற்கனவே ராஜுவிற்காக காத்திருந்த மணியை கண்டதும் விரைந்து அவளிடம் சென்றான் மானவ். ஹாய் மணி, நீ எப்போ சென்னை வந்த? நீங்க வந்ததை பத்தி அந்த தடிமாடு என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்படிதான் தனியா வரணுமா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேன் தானே என்று மானவ் கேட்க அவனை செல்லமாக முறைத்த மணி, அண்ணா உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்ன மணி மணின்னு பசங்களை கூப்பிடுற மாதிரி கூப்பிடாதீங்க. அப்புறம் நான் தனியா ஒன்னும் வரல, அவர் அக்கா கூட தான் வந்தேன், அங்கதான் தங்கி இருக்க என்று மணி என்று அனைவராலும் அழைக்கப்படும் மணிபாரதியிடம் மானவ் இயல்பாக பேச சஜினி ஒருவித குழப்பத்தில் நின்று கொண்டிருந்தாள். சஜினி தன்னை இப்பொழுது யார் என்று மணிபாரதியிடம் அறிமுகம் செய்து கொள்ளலாமா வேண்டாமா என்று மனதிற்குள் வாத பிரதிவாதங்களை பரிசீலித்து பார்த்து கொண்டிருந்தாள். யோசனையில் மூழ்கியிருந்த சஜினியை கண்ட மானவ் சஜினி என்று அழைக்க அதில் தன் சிந்தனையிலிருந்து மீண்டவள் மானவ் அருகில் வந்து நின்று கொண்டாள். பாரதி, இது சஜினி என்று சஜினியை மணிபாரதிக்கும், சஜினி இது மணிபாரதி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் என்று இருவருக்கிடையே பரஸ்பர அறிமுகத்தை செய்து வைத்தான். சம்பிரதாயமாக மணிபாரதி புன்னகை ஒன்றை சஜினிக்கு வழங்க சஜினியும் தன்னை அடையாளம் கண்டு கொள்ளாத மணிபாரதிக்கு பதிலுக்கு ஒரு புன்னகை மட்டுமே வழங்கினான். அதற்குள் டெல்லி விமான பயணிகள் அனைவரும் வர மூவரின் கவனமும் அவர்களின் புறம் திரும்பியது. முதலில் வந்த ராஜிடம் பரஸ்பர நல விசாரிப்பை தொடங்க சஜினி தான் பார்க்க வந்த நபரை காணாமல் கண்களில் தவிப்புடன் காத்திருந்தாள். மானவ் தன் நண்பனிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் கண்கள் மட்டும் சஜினி மீதுதான் இருந்தது. அவள் கண்களில் இருந்த தவிப்பை கண்டு கொண்டவனுக்கு யாருக்காக இவளின் தவிப்பு என்ற கேள்விக்கு விடை காணும் ஆவல் பிறந்தது.
மூன்லைட் என்று உயர்ந்து கேட்ட மணிபாரதியின் சத்தத்தில் சஜனி மானவ் இருவரும் தங்கள் சுய உணர்விலிருந்து வெளிவந்தனர். அவள் அழைப்பிற்கு சொந்தக்காரியின் கால்கள் நின்ற இடத்திலேயே வேரூன்றி நின்றது. அவளோடு அவளை பின்தொடர்பவரின் கால்களும் நின்றது. மூன்லைட் என்று தன்னை வெகு உரிமையாக தன்னுடைய பட்டப்பெயர் வைத்து கூப்பிடும் ஒரே நபர் யார் என்பதை திரும்பி பார்த்துதான் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற அவசியம் அவளுக்கு இல்லை. ஒளிர்மதி. ஏறத்தாழ மூன்று வருடங்களுக்கு பிறகு நேரடியாக மணியின் குரலை கேட்பது உள்ளுக்குள்ளிருந்த அனைத்து எதிர்மறையான எண்ணங்களையும் துடைத்துவிட்டு உற்சாக நீரூற்றை பொங்கச் செய்தது. உள்ளுக்குள் நீரூற்று பொங்கியதென்னவோ சில வினாடிகளே. தனக்கு உறுதுணையாக நின்று பேச வேண்டிய நேரத்தில் தன்னை விட்டு சென்று விட்டு இன்று எந்த உரிமையில் தன் பட்ட பெயரை இப்படி பொது இடத்தில் வைத்து அழைக்கலாம் என்ற எண்ணம் மேலோங்க ஒளிர்மதி முகம் பாறை போல இறுக உடல் விறைத்து நிமிர்ந்தது. ஒளிர்மதியின் முகத்தை பார்க்கவில்லை என்றாலும் தான் அவளுக்கு இட்ட பட்ட பெயரை கூப்பிட்டு அழைத்ததும் அவள் நடையில் தெரிந்த தயக்கம், அசையாமல் நின்ற சில நொடிகள், பின் விரைத்து நிமிர்ந்த அவள் உருவம் அனைத்தும் அவளின் தற்போதைய மனநிலையை படம் பிடித்து காட்ட இனியும் தாமதித்தால் ஒளிர்மதியை பிடிக்க முடியாது என்றுணர்ந்த மணி விரைந்து முன்னேற மணியின் எண்ணம் உணர்ந்த ஒளிர்மதியும் தன் முழு வேகத்தில் விமான நிலையத்தின் வாயிலை அடைந்தாள். சின்ன வயசுல விளையாண்ட மாதிரி இப்பவும் ஓடி பிடிச்சு விளையாட உனக்கு ஆசையா இருக்கலாம். ஆனா எனக்கு இப்படி பொது இடத்துல வச்சு உன் கூட விளையாடுறதுல பிடிக்கல. சோ வா, நாம என்னோட வீட்டுல வச்சு பேசிக்கலாம் என்று கூறிக்கொண்டே ஒளிர்மதியின் கையை பிடிக்க கோபத்துடன் மணியின் கையை தட்டுவிட்ட ஒளிர்மதி, don't touch my hand, you don't have any rights to touch me என்று ஆத்திரத்தில் கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர நினைக்க ஒளிர்மதி தட்டிவிட்ட கையை மீண்டும் அழுத்தமாக பற்றிய மணிபாரதி, நீ சொன்ன உடனே கேட்டு நடக்கிறதுக்கு நான் ஒன்னும் மங்குனி அமைச்சர் இல்ல, உன்னோட மணிபாரதி. நீ சொன்னா கூட என்னால உன்னை விட்டு கொடுக்கவும் முடியாது, விட்டுட்டு போகவும் முடியாது என்று மணி கூறி முடிக்கும் முன் ஒளிர்மதி தன் முகத்தில் எல்லலான தோற்றத்தை கொண்டு வந்து, இப்ப என்ன சொன்ன? விட்டு கொடுக்கவும் முடியாது, விட்டுட்டு போகவும் முடியாதுன்னு தானே சொன்ன. இப்போ இப்படி சொல்ற இதே வாய் அன்னைக்கு ஏன் என் கூட நின்று எனக்காக பேசல? அப்போ நீ என்னை எதுக்காக விட்டு கொடுத்த, எதுக்காக என்னை விட்டு போன என்று ஒளிர்மதி கூற எவ்வளவு முயன்றும் அவள் குரலில் வெளிப்பட்ட ஆற்றாமையை அவளால் மறைக்க முடியவில்லை. ஒளிர்மதியின் வருத்தத்தை புரிந்து கொண்ட மணி, Mathi, I don't have any other choice. அன்னைக்கு உன் நல்லதுக்காக மட்டும்தான் உனக்காக பேசாம இருந்தேன். பட் அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் நான் வருத்தப்படாத நாளே இல்லை. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ மதி என்று இறைஞ்சும் குரலில் மணி ஒளிர்மதியின் முன் மன்னிப்பு வேண்டி நிற்க அது எதுவும் ஒளிர்மதி காயம்பட்ட மனதை அசைக்கவில்லை. நீண்ட நேரம் மணிபாரதியும் ஒளிர்மதியும் தங்கள் உரையாடலான சண்டையை தொடர்ந்து கொண்டே இருக்க இனியும் தன்னால் பார்த்து கொண்டு நிற்க முடியாது என்று எண்ணிய ராஜ் அவர்கள் இருவரின் நடுவில் வந்து நின்று, பாரதி என்று அழுத்தமான வார்த்தைகளில் மணிபாரதியை அழைக்க இருவரும் ஒரே நேரத்தில் ஆரோக்கியராஜை திரும்பி பார்த்தனர்.
இங்கேயும் இவனா என்று ஒளிர்மதி எண்ணிக்கொண்டு இருக்க மணி தன்னை அழைத்தவனை பார்த்து திரும்பி நிற்க இருவரையும் ஒரு சேர்த்து பார்த்த அடுத்த நொடி ஒளிருக்கு அது யார் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அரு அத்தா, தன் சிறுவயது தோழி மணிபாரதியை திருமணம் செய்து கொண்ட தனது இரண்டாவது அண்ணி மேரி தன்யாவின் ஒன்றுவிட்ட சித்தப்பா மனைவியின் அக்கா மகன். யார் ஆரோக்கியராஜ் பழஸ் அரு அத்தா ரைட் என்று கேட்க, ரொம்ப சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்ட, இப்படித்தான் நீ உன் வேலையிலேயே சீக்கிரமா எல்லாத்தையும் கண்டுபிடிப்ப போல என்று கிண்டல் செய்யும் நோக்கத்தோடு கேட்க ராஜ் அருகில் நின்ற மணி, எனக்காக கொஞ்ச நேரம் அமைதியாயிருடா என்று இறைஞ்சும் குரலில் கேட்க மணியின் மீது என்னதான் கோபம் இருந்தாலும் இப்படி கெஞ்சுவது பிடிக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டார். பாரதி, நீங்க வந்தது சுத்தமா எனக்கு பிடிக்கல என்று ராஜ் தன் மனைவியை பார்த்து வார்த்தைகளை கடித்து துப்ப, பிளீஸ் கொஞ்ச நேரம் என்று மணி ராஜிடம் கெஞ்ச தன்னிடம் பேசுவதற்கு கூட ஒருவரிடம் கெஞ்ச வேண்டுமா என்ற நினைப்பில் கசந்த முறுவல் ஒன்றை வெளியிட்ட ஒளிர்மதி, என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு அனுமதி இல்லை போலயே, தேவையில்லாம எனக்காக நீ யார்கிட்டையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்று மணியிடம் கூறிவிட்டு ஆரோக்கியராஜபுரம் திரும்பிய ஒளிர்மதி, மிஸ்டர் ஆரோக்கியராஜ், நீங்க ஒன்னும் அவ்வளவு முக்கியமான ஆள் இல்லை. எனக்கு தேவையான விஷயம் என்னோட மூளையில நல்லாவே பதிந்திருக்கும். வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் லட்சம் பேரை பார்ப்பாங்க, அதுக்காக எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. I think என்னோட brain you are just a passing கிளவுட்னு நினைச்சிருக்கும். அதான் எனக்கு உங்களை பத்தின எந்த ஞாபகமும் இல்லை. அதுக்காக என்னோட ஞாபகத்திறன் பற்றியும் என்னோட வேலையை பற்றியும் கமெண்ட் பண்ற உரிமை உங்களுக்கு கிடையாது என்று கூற, நீ எப்படி தனியா போவ, உனக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என் கூட வா மதி, நான் உன்னை டிராப் பண்றேன் என்று கூறிய மணிபாரதியை அருகில் நின்றவர்களையும் ஒளிர்மதி பார்த்துவிட்டு ஆழ்ந்த குரலில், சிலர் என் வாழ்க்கை முழுசும் நான் எடுக்கிற முடிவுக்கே துணையா இருப்பாங்கன்னு நினைச்சு அதுவே பொய்யா போய் தனியா இருக்கிற. தனியா வாழ முடிவு பண்ண எனக்கு தனியா போகவும் தெரியும். நீ என்னை இங்க சென்னை ஏர்போர்ட்ல மீட் பண்ணது ஆக்சிடென்டா நடந்த ஒரு விஷயம் கிடையாது. My guess is that it is intentional and well planned என்று கூறிவிட்டு, எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும், யாரும் எனக்காக அக்கறைப்பட தேவையில்லை, நீ உன்னோட குடும்பத்தை கவனிக்க பாரு, தேவையில்லாம எனக்காக உன்னோட நேரத்தையும் அக்கறையும் வீணடிக்க வேண்டாம் என்று கூற, வேண்டாம்னா போ, உன்னை யாரும் தடுக்க மாட்டோம், வந்துட்டா மனசுக்குள்ள பெரிய இவன்னு நினைப்பு என்று மணியை அவமதித்த ஒளிர்மதியிடம் ராஜ் எகிற, ஆமா என் மனசுக்கு நான் தான் பெரிய இவ, உன்னால என்ன பண்ண முடியும் என்று ராஜுக்கு சற்றும் குறையாமல் ஒளிர்மதியும் எகிற, வார்த்தை அளந்து பேசு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று அடக்கப்பட்ட கோபத்தில் ராஜ் பேச, உனக்கே நீ என்ன செய்வேன்னு தெரியாது, அச்சோ பாவம் என்று இரக்கப்படுவது போல பேசி ராஜ் பிபியை எகிர வைத்த ஒளிர்மதி, உனக்கு நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, பட் நான் என்ன செய்வேன்னு உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் நல்லா தெரியும் என்று பார்வையிலேயே பதற வைக்க, ஐயோ இவ மூணாவது படிக்கும் போது டீச்சரை விட்ட அருவா தூக்குன ஆளு, இவகிட்ட வாயை கொடுத்துட்டனே, ஒருவேளை இப்போ அருவாளுக்கு பதிலா துப்பாக்கி கிப்பாக்கி வச்சிருப்பாளோ என்று ராஜ் மனசாட்சி பயம் காட்ட அவன் முகத்தை திருப்தியுடன் கண்டுவிட்டு திரும்பிய ஒளிர்மதியுமா மாணவ அருகில் நின்றிருந்த சஜினியை ஒரு முறை கூர்ந்து பார்த்தாள்.
நீ சஜினி இமாக்ரேட் தானே என்று ஒளிர்மதி சஜினியை அடையாளம் கண்டு கொண்டு கேட்க, தன்னை அடையாளம் கண்டு கொண்ட ஒளிர்மதியை சாதாரணமாக பார்த்து வைத்த Sajini, yes I am Sajini Margaret, what further என்று தன்னை ஒளிர்மதி அடையாளம் கண்டு கொண்டதில் தனக்கு எதுவும் இல்லை என்பது போல கேட்டு வைக்க ஒளிர்மதி பார்வை அவளை துளைத்தது. நத்திங் என்று ஒளிர்மதி தன் தோள்களை குலுக்கிக் கொண்டாள். சஜினின்னு முழு பெயர் தெரிந்த பிறகே அவள் யார் என்பது பாரதிக்கு புரிய மானவ் சஜினி இருவரையும் ஆராய்ச்சியாக கவனிக்க ஆரம்பித்தாள். என்ன என்று கேட்ட ராஜுவிடம் வீட்டுக்கு போய் சொல்ற என்று முடித்துக் கொண்டாள். மா என்று தான் பின்புறம் கேட்ட குரலில் திரும்பிய சஜினி அங்கு நின்ற ஆணை பார்த்தும் மற்றவர்களை மறந்து மகிழ்ச்சியில் ஓடி சென்று மேத்யூ என்று அவன் உயரத்திற்கு எம்பி தலையில் ஒரு கொட்டு வைத்தாள். என்ன மறந்துட்டு தானே மறந்துட்டு தானே என்று கேட்டுக்கொண்டே அவன் நெஞ்சில் தன் இரு கைகளாலும் பலம் கொண்டு அடித்தபடி கேட்க அவள் அடிகளை விருது வாங்கும் மகிழ்ச்சியுடன் வாங்கி கொண்டவன் அவள் விரித்து விட்டுவிட்ட தலைமுடியை செல்லமாக கலைத்து விட்டான். இந்த மேத்யூ பின்னாடி வரும் மார்க்கை எப்படி என்னால மறக்க முடியும் என்று அவளின் தோளின் மீது கை போட்டு இயல்பாக பேச அதை பார்த்து கொண்டிருந்த மானவ் வயிறு அடுப்பு இல்லாமலே எரிய ஆரம்பித்தது. I am so happy Mark, சத்தியமா உன்னை நான் இங்க எதிர்பார்க்கவே இல்லை. How are you, what about Salith என்று மேத்யூ வரிசையாக கேள்வி கேட்க, I am good. அப்புறம் சாலித் நல்லா இருக்கான். அது சரி, எல்லாமே இங்க வச்சுதான் பேசணுமா, வா வா வீட்டுக்கு போய் பேசலாம் என்று சஜினி அவன் கையை பற்றி அழைத்து கொண்டு மானவை கடந்து செல்லும் போது, பாய் மானவ், கார் டெலிவரி நாளைக்கு எடுத்துக்கலாம். நான் நாளைக்கு ஷோரூம்ல இருக்கிறது சந்தேகம்தான். என் மேனேஜருக்கு மெசேஜ் பாஸ் பண்றேன், அவர் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சு கொடுத்துருவாரு என்று தான் கூற வேண்டியதை கூறிவிட்டு சென்றுவிட மானவ் கண்கள் அப்பட்டமாக பொறாமையை தத்தெடுத்தது. சஜினி பற்றி அனைத்து விவரங்களும் தனக்கு கிடைத்து விட்டதாக தான் நினைத்திருக்க இந்த மேத்யூ எங்கிருந்து குதித்தான் என்று புரியவில்லை. சஜினி அவனிடம் பேசியது கூட அவனால் தாங்கிக் கொள்ள முடிந்தது. ஏனெனில் அவள் செய்கையில் பாசம் மட்டுமே வெளிப்பட்டது. ஆனால் அந்த மேத்யூ தூரத்திலிருந்து நடந்து வரும் போதே அவன் கண்கள் காதலை அல்லவா காட்டியது. சஜினி அருகில் வந்ததும் அவன் கண்களின் பாவம் மாறினாலும் அதை கவனித்துக் கொண்டிருந்த மானவ் மனது மிட்டாய் வேண்டுமென்று அடம் பிடிக்கும் குழந்தையாய் மாறி சஜினிக்காக மருக ஆரம்பித்தது. தன் சொல்லாத காதலின் ஆழம் என்ன என்பதை மேத்யூ என்பவனின் கண்களில் மானவ் கண்டு கொண்டார். மேத்யூ சஜினி இருவரும் செல்லும் வரை மானவ் முக உணர்வுகளை கவனித்த ஒளிர்மதி மனதுக்குள் தோன்றிய ஏளன புன்னகையுடன் காதல் கோழைகள் என்று சொல்லிக் கொண்டார். மார்க்ரெட், நீ மாறவே இல்லை. சின்ன வயசுல நான் பார்த்த அதே மாதிரி தான் நீ இருக்கிற. அன்னைக்கு உன் அம்மா என்ன தப்பு செஞ்சாங்களோ அதே தப்ப நீ இன்னைக்கு செய்யற என்று மனதுக்குள் சஜினியையும் அவள் தாயையும் ஒப்பிட்டு யோசித்தாள்.
அடுத்து மணிபாரதி பேச வந்த எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் விமான நிலையத்தில் வெளியே நின்ற டாக்ஸி ஒன்றில் ஏறி தான் செல்ல வேண்டிய இடத்தை கூறிவிட்டு கண்மூடி அமர்ந்தாள். சஜினி மேத்யூ இருவரும் முதலிலேயே விமான நிலையத்தை விட்டு வெளிவந்தாலும் பழைய நாட்களை பேசியபடி சற்று தாமதிக்க அவர்கள் கார் ஒளிர்மதியின் டாக்ஸி பின் செல்லும்படி ஆனது. அவர்களை தொடர்ந்து வெளிவந்தவர்களில் மணி ஒளிர்மதி செய்கையில் ஏற்பட்ட மாற்றத்தையும் ராஜ் தன் நண்பன் மானவ் முக மாற்றத்தையும் சிந்தித்தபடி விடைபெற மானவ் சஜினி காரை பின்தொடர்ந்தார். பலவித குழப்பத்துடன் சென்னை வந்து சேர்ந்த ஒளிர்மதி எண்ணங்கள் விமான நிலையத்தில் சந்தித்த மணிபாரதி, ராஜ், சஜினி, மானவ், மேத்யூ இவர்கள் ஐவரையும் சுற்றியே வந்தது. பிடித்த ஒருவரின் வாய் வார்த்தையை வாழ்க்கையாக மாற்ற நினைத்த அன்றைய தன்னுடைய மனநிலையை சிந்தித்தபடி வந்து கொண்டிருந்த ஒளிர்மதி தான் வந்து கொண்டிருந்த கார் கட்டுப்பாடு இல்லாமல் தடுமாறுவதை உணர்ந்து நடப்பு உலகிற்கு வந்தாள். அண்ணா, என்னாச்சு? பார்த்து மெதுவா போங்க என்று ஒளிர்மதி கார் டிரைவரிடம் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே எதிர்ப்புறம் மின்னலென வந்து கொண்டிருந்த லாரி ஒன்று வேகமாக ஒளிர்மதி சென்று கொண்டிருந்த காரின் மீது மோத கார் உருண்டு சாலையின் தடுப்புச் சுவர்களை உடைத்துக் கொண்டு அருகில் இருந்த பள்ளத்திற்குள் விழுந்தது.